இருபத்தொரு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகிறோம் அதுக்கான விருப்ப மனுக்களை வழங்கியிருந்தோம் விருப்ப மனு அலைச்சவங்களை கடந்த பத்தாம் தேதி பத்தாம் தேதி தலைமை கழகத்திற்கு அழைச்சி நானும் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களும் பொருளாளர் டி ஆர் பாலவர்களும் முதன்மைச் செயலாளர் கே நேர் அவர்களும் அழைச்சி அவர்களோடு கலந்துரையாடினோம் தொகுதிகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களையும் கலந்து பேசினோம் வேட்பாளருடைய தகுதி கலை நிலவரங்களை ஆராய்ந்து பார்த்து வேட்பாளர்களை தேர்வு செஞ்சுருக்கிறோம் தகுதியுடைய பலர் இருந்தாலும் வேட்பாளர் ஒருவர்தான் என்பதால் எல்லா சூழலுக்கும் பொருத்தமானவராக சிறப்பு தகுதியை உடைய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்களை கொண்ட பட்டியலை தயாரிச்சிருக்கிறோம் கழக உடன்பரப்புகள் அனைவரும் பின்புற வேட்பாளர்களோட வெற்றிக்கு நீங்கள் பாடுபட வேண்டும் திமுகனுடைய வெற்றி வேட்பாளர் பட்டியலை உங்கள் முன்னாடி நான் இப்போ பெருமையோடு அளிக்கிறேன் வடசென்னை டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்எஸ் எஃப்ஆர்சிஎஸ் தென்சென்னை முனைவர் த சுமதி என்கிற தமிழச்சி தங்கபாண்டியன் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி மத்திய சென்னை திரு தயாநிதி மாறன் பிஏ திருபரம்புதூர் திரு டிஆர் பாலு பிஎஸ்சி எல்சிஇ அரக்கோணம் எஸ் ஜெகத்ஷகன் எம்ஏ வேலூர் கதிரானந்த் பிகாம் எம் பி ஏ தருமபுரி ஆ மணி பிகாம் பி எல் திருவண்ணாமலை சி என் அண்ணாதுரை பிகாம் ஆரணி எம் எஸ் தரணிவேந்தன் கள்ளக்குறிச்சி தே மலையரசன் எம் காம் சேலம் டிஎம் செல்வகணபதி எம்ஏஎல்எல்பி ஈரோடு கேஇ பிரகாஷ் பிஏ நீலகிரி ஆ ராசா பிஎஸ்சிபிஎல் கோவை முனைவர் கணபதி பா ராஜ்குமார் எம்ஏஎல்எல்பி பிஹெச்டி பொள்ளாச்சி கே ஈஸ்வரசாமி பெரம்பலூர் நேரு எம்எஸ் தஞ்சாவூர் ச முரசொலி பிஎஸ்சி எல்எல்பி முரசொலியே நிற்கிதுங்க தஞ்சாவூர் ச முரசொலி பிஎஸ்சி எல்எல்பி தேனி தங்க தமிழ்ச்செல்வன் எம்ஏ தூத்துக்குடி திருமதி கனிமொழி கருணாநிதி எம்ஏ தென்காசி டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் எம்பிபிஎஸ் எம்டி இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலில் புதியவர்கள் பதினோரு பேர் பெண்கள் மூன்று பேர் பட்டதாரிகள் பத்தொன்பது பேர் முதுநிலை பட்டதாரிகள் பன்னெண்டு பேர் முனைவர் ரெண்டு பேர் மருத்துவர்கள் ரெண்டு பேர் வழக்கறிஞர்கள் ஆறு பேர் ஆக இவர்களையெல்லாம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த பட்டியலை இன்றைக்கு இங்கே வெளியிட்டிருக்கிறேன் அதை காப்பாற்றி தருவத நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது இத்தோடு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்